அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதும் கண்டிப்பாக இந்த உலகம் ஒரு மாற்றத்தை சந்திக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். இந்த உலகத்தில் இது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பலன்களை மாற்றி சந்திப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படி மாற்றங்களை சந்திக்கும் போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக வைக்கோல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. இப்போது அந்த வைக்கோலும் மாற்றப்பட்டு ஒரு பிரம்பும் கற்பூரமும் அந்த பெட்டிக்குள்ளே இப்போ வைத்து பூஜையாகி சிறப்பு பூஜை நடந்து மக்கள் வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரம்பும் கற்பூரமும் வைத்திருக்கிறதால இனிமேல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் முருக பக்தராக இருந்தால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் இந்த வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடங்கல்களையும் எதிர்ப்புகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை தேவைப்படுதுங்க. நீங்கள் சரியான பலன்கள், சரியான பரிகார பலன்கள் செய்யும் போதும் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட கோவிலுக்கு போகிறது, அதுக்கு சரியான தீபம் ஏற்றுவது, அந்த இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். அதற்கு சரியான ஆலோசனை வழங்க அதை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம இப்போ கடகம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலைகளை வெளிக்காட்டாமல் எப்போதும் சிரித்த முகத்தோடு காணப்படக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய மாதத்தில் சுணங்கி கிடந்த காரியங்கள் கூட அனைத்தும் வேகம் பெறும் அப்படின்னும், எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுது. மேலும் வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்கள் உங்களுக்கு நட்பு கிடைப்பது, அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கலாம். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனமாக இருக்கிறது அவசியங்க.
தேவையான பணம் தக்க நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை இருக்கும். உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையலாங்க. ஆனாலும் குடும்பத்தினருடைய பாதசார சஞ்சாரத்தால் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டி இருக்கலாம். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் மேற்கொள்வதற்கான நீங்கள் வேண்டி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாக செலவு உங்களுக்கு உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் மேலும் கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அரசியல் துறையினரில் படிப்படியாக வளர்ச்சி காண்பீங்க. வருமானம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். செலவும் அதிகரிக்கும். தொண்டர்களால் உங்களுக்கு நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஆனால் இவ்வளவு காலம் அது உங்களுக்கு கைக்கூடி வரல அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் புதிய வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு நீங்கள் உழைப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அந்த பாடத்தை நீங்கள் உடனுக்குடனே அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இதுலேயே புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நல பாதிப்புகளால் அடிக்கடி அவதிப்பட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இனிமேல் அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். அப்படியே சற்று காலம் எடுத்துக்கிட்டாலும் அவையெல்லாம் உங்களுக்கு குணமாகும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறப்பு. மாணவர்கள் கல்வியில் அதிக ஈடுபாட்டோடு செயல்பட்டால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டி இருக்கிறது இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். வீண் பழி சொற்கள் உண்டாகலாம். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். சொகுசு வாழ்க்கையிலையும் பாதிப்பு ஏற்படும். ஆனாலும் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டி வரலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதே போல் இந்த போட்டிகள் அதிகரிக்கிறதால வாய்ப்புகள் உங்களுடைய கை நழுவி போகக்கூடியதாகவும் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது எனவும் சொல்லப்படுது.
இதே போல் உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, சிவன் கோவிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மனக்குழப்பத்தை நீக்கும், தெளிவான முடிவுகள் எடுக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, திங்கள், வியாழன். இவையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாகவும் சொல்லப்படுது. இந்த கிழமைகளில் உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியானதாக பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னும், திறமை அதிகரிக்கிறதுக்கான காலகட்டம், இதனால் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கிற நேரம், உங்களுடைய திட்டம் அல்லது புதிய பொறுப்பு இது எல்லாமே உங்களுடைய கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு மாற்றத்திற்குமே தயாராக இருப்பது தான் நல்லது என்று கூட சொல்லலாங்க. அதற்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்வது மிகவும் முக்கியம். இது தொழில்முறை வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை வழங்க முடியும் அப்படின்னும், சக ஊழியர்களுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலமாக உங்களுடைய அனுபவம் அதிகரிக்கும் என்றும், எனவே குழு பணியில் கவனம் செலுத்துவது நல்லது. பணியிடத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறது, திறமையை வெளிப்படுத்துவது, இது எல்லாமே நீங்கள் எல்லாத்துக்குமே தயாராகிக்கணும். இது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வர பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க வேண்டியது அவசியங்க. செலவுகள் உங்களுக்கு திடீரென அதிகரிக்கக்கூடும் என்பதால் உங்களுடைய செலவுகள் பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. பட்ஜெட்டை பரிசீலனை செய்வதற்கும் எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதற்கும் முன்னுரிமை அளிப்பதற்கும் இது ஒரு முக்கிய நல்ல நேரம். அவசர கொள்முதல் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. நீண்ட கால நிதி இலக்குகளில் அதிக கவனம் செலுத்துங்க. தேவைப்பட்டால் நிதி ஆலோசகருடைய உதவி கூட நாடலாம். இதுக்கு நீங்கள் தயங்காமல் இருக்கணும். கவனமாக இருப்பதன் மூலமாக, புத்திசாலித்தனமாக திட்டமிடுவதன் மூலமாக நீங்கள் நிதி பாதுகாப்பை அடைய முடியும். முதலீடுகளை செய்யக்கூடிய அல்லது பெரிய பொருட்களுடன் செய்யுங்க, அல்லது பெரிய பொருட்களை மிகவும் கவனமாக வாங்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்துக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களை ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற ஊக்குவிக்கிறது அப்படின்னும், உணவில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வது சிறப்பு. மன அழுத்தத்தை நிர்வகிப்பது ரொம்பவே முக்கியம். யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்க போகுது. மேலும் பதட்டத்தை குறைக்கும். போதுமான ஓய்வு எடுப்பதும் ரொம்பவே முக்கியம். எனவே நல்ல தூக்கம் வருவதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வதன் மூலமாக நீங்கள் மாதம் முழுவதும் உற்சாகத்தோடு இருக்க முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.